இதன் தரு புவி முதல் எவ்வுலகு உயிர்களும் உகந்திட மணக்கும் சுகந்த நன்மணமே. யாழுறும் இசையே இனிய இன் இசையே ஏழுறும் இசையே இயலருள் இசையே திவளொளிப் பருவம் சேர்ந்த நல்லவளே அவளோடு கூடி அடைந்ததோர் சுகமே. நாத நல்வரப்பின் நன்னிய பாட்டே வேத கீதத்தில் விளைத்திரு பாட்டே நன்மார்க நாவில் நவிற்றிய பாட்டே சன்மார்க்க சங்கம் தழுவிய பாட்டே நம்புரு ஆகமம் நவிற்றிய பாட்டே எம்பலம் ஆகிய அம்பல பாட்டே. என் மனக் கண்ணே என் அருட்கண்ணே என் இரு கண்ணே என் கண்ணுண் மணியே என் பெரும் களிப்பே என் பெரும் பொருளே என் பெரும் திரளே என் பெரும் செயலே என் பெருத்தவமே என் தவ பலனே என் பெரு சுகமே என் பெரும் பேரே என் பெரு வாழ்வே என்றன் வாழ் முதலே என் பெரு வழக்கே என் பெரும் கணக்கே என் பெரு நலமே என் பெரு குலமே என் பெரு வளமே என் பெரு புலமே என் பெரு வரமே என் பெரு தரமே என் பெரு நெறியே என் பெரு நிலையே என் பெரு குணமே என் பெரும் கருத்தே என் பெரும் தயவே என் பெரும் கதியே என் பெரும் பதியே என் உயிர் இயலே என் பெரு நிறைவே என் தனி அறிவே.
அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. அம்பலவர் வந்தார் என்று சின்னம் பிடி, அற்புதம் செய்கின்றார் என்று சின்னம் பிடி.